இன்றைக்கி வீடியோவில் வந்து சிக்கன் கிரேவி வந்து எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். ரொம்ப கஷ்டப்படாமல் ஒரே தடவையில் நம்ம வறுத்து எல்லாத்தையும் அரைச்சி ஒரு 10-15 நிமிஷத்தில் சிக்கன் வேகிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுத்துக்கும். இது வந்து புதுசாக செய்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிறோங்க. நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிறோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறோங்க. இது எல்லாத்தையும் மொத்தமாக நீங்கள் வந்து வறுத்து எடுத்துருங்க. அதே அளவுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறோங்க. நான் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அனாசி பூ எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டுக்கிறோங்க. இப்போ நான் சொல்கிற அளவு பூரா வந்து ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு. இப்போ இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துருங்க. அதை வந்து இப்போ லைட்டாக அது வந்து நான் இது வந்து இரும்பு கடாய், அதனால் சீக்கிரமாக வறுபட்டுரும். இப்போ நான் ஒரு அரை மூடி வந்து தேங்காய் திருகி வச்சுருக்கேன். அதையும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நீங்கள் மொத்தமாக அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். தேங்காய் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு அதை வறுத்து எடுத்துக்கிறோங்க. தேங்காய் நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறோங்க. லைட்டாக, ரொம்ப வேணாம், ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன வெங்காயம் தான் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோங்க. நான் ஒரு அரை வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு தேவையான மசாலா வந்து அந்த சூட்டோடே வந்து சேர்த்துக்கிறோங்க. அப்போ நீங்கள் வதக்கணுங்கிறது இல்லை, அது அப்படியே நம்ம வந்து அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சட்டியில் உள்ள ஹீட்டுலேயே அது வந்து அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் லைட்டாக அந்த கலர் நம்ம சட்டி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா அதனால வந்து கருகாது. இப்போ இதில் தேவையான அளவு அப்படியே மல்லித்தூள் சேர்த்துக்கிறோங்க. கிரேவிக்கு தேவையான மல்லித்தூள் இது வந்து. இப்போ இதை நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம சட்டியை ஆஃப் பண்ணிட்டு இதை போட்டதுனால கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. இப்போ இதை நைஸாக ஒரு பவுட்ரு மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு அதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கிறோங்க. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஆற வச்சு நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிடுவோம். இப்போ அதை ஆற வச்சு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான நம்ம வந்து இப்போ வதக்குறதுக்கு தேவையானது சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு ஆயில் சேர்த்துக்கிறோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம ஆல்ரெடி நம்ம பட்டை கிராம்பு எல்லாமே அதில் வந்து சேர்த்தாச்சு. அதனால் இதுக்கு வந்து நேரடியாக வெங்காயத்தை வதக்கிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து அதில் சேர்த்துக்கிடுவோம். நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கும் போதே கருவேப்பிலை சேர்த்துக்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும் கருவேப்பிலை வந்து. நான் ஒரு 3 பச்சை மிளகா உடச்சி விட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுங்க. அப்போ தான் அந்த வெங்காயம் சீக்கிரமாக வந்து வதங்கும். வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் கருகிராமல் வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கங்க. நான் வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது சின்ன தக்காளி 2. நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா ஒரு தக்காளி போதும். இந்த தக்காளியோட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோங்க. இது ரெண்டும் சேர்த்து வதங்கட்டும். நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். நீங்கள் வெறும் வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னு சொன்னால் சட்டியில் ஒட்டிக்கும். தக்காளி போட்டு போட்டிங்கன்னா ஒட்டாது. அதுக்காண்டி தான் தக்காளி போட்டதுக்கப்புறம் போடுறது. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க, ஒரு அரை ஸ்பூன் வந்து.
இப்போ தக்காளி ஒன்றுமே இல்லாமல் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து அதில் சேர்த்துக்கிறோங்க. இது ரொம்ப வதங்கணும்னு இல்லை, சும்மா லைட்டாக வதங்கினா போதும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து நம்ம வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் வேக விட்டுருவோம். நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு போயிருக்கு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து இதில் வந்து சேர்த்துக்குவோம். நல்லா பேஸ்ட் மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து அதில் வந்து சேர்த்துக்குருவோம். தனியாக உங்களுக்கு இதில் வந்து மிளகா பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. இதில் உள்ள கிரேவிக்குள்ள மசாலாவே போதும். இப்போ நம்ம அந்த மிக்சி ஜாரை வந்து கழுவி அதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் கழுவுற தண்ணியே நமக்கு வந்து போதும். இப்போ இது ஒரு 15 to 20 நிமிஷம் நல்லா குக் ஆயிரும். நல்லா மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வந்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டோம்னா சீக்கிரமாக குக் ஆயிரும். பாப்பா எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ இது ஒரு 15 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். சிக்கனும் நல்லா வெந்துடும். இப்போ நல்ல கிரேவி வந்து தண்ணி ஃபுல்லாக வத்திருச்சு. ஓரளவுக்கு தண்ணி பாருங்கள் சுத்தமாக இல்லாமல் எடுத்துருச்சு. இப்போ கறியும் வந்து நல்லா உங்களுக்கு வந்து சிக்கன் ஃபுல்லாக நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஹீட்டாக என்ன இருக்க இருக்க வந்து தண்ணி ஃபுல்லாக போயிடும், ட்ரை ஆயிரும். இப்போ ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இது உடனே அரைச்சிட்டு செய்கிறதுனால டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெய் ஊற்றாமல் ஆனால் வதக்கியிருக்கோம், சட்டியில் வறுத்துட்டு செய்கிறதுனால டேஸ்ட் வந்து இந்த பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. இப்போ இதை ஒரு வேறு பாத்திரத்துக்கு வந்து அதை வந்து மாற்றிடலாம். இப்போ நம்ம சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம்.
நல்லா கிரேவி திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடலாம். இதே அடுப்பில் வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக எல்லாமே அந்த ட்ரை ஆயிரும், ரொம்ப ட்ரை சிக்கன் மாதிரி ஆயிரும். உங்களுக்கு இந்த கிரேவியோடு வேணும்னு சொன்னால் நீங்கள் இப்போவே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அதை அடுப்பு ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடுவோம். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துட்டாலே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த கிரேவி வந்து சாதத்துக்கு, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம கடாய் வந்து நம்ம வெயிட்டான கடாயில் செஞ்சோம்னா கண்டிப்பாக அதில் வைக்காதீங்க, சீக்கிரமாக வந்து ஒன்றும் இல்லாமல் வத்திரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்திரத்தை வந்து மாற்றி வச்சுருங்க. நம்ம ஆல்ரெடி வந்து கொத்தமல்லி போட்டுட்டோம். இப்போ நீங்கள் வேணும்னா மேலே இன்னும் கொத்தமல்லி தூவ தூவ டேஸ்ட்டு தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி வந்து டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். இது புதுசாக பண்ணுறவங்க கூட டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். ஒரே இதில் போட்டு எல்லாத்தையும் வதக்கி எடுத்து அரைச்சிட்டு செய்கிறது தான் வேலையே. இப்போ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.